Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது double XL frock nighties and triple எக்ஸ்எல்ல வரக்கூடிய எம்ப்ராய்டரி காட்டன் நைட்டிஸ் தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 180லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 180 ரூபாயில் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல்ல வரக்கூடிய ஃப்ராக் நைட்டி அவைலபிள் இருக்குது. ஹாட் மாடல் ஃப்ராக் நைட்டி single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 180. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். இந்த டிசைனில் மூணே மூணு பீசஸ் தான் இருக்குது 180 ரூபாய்க்குள்ளதில். பிளாக் வித் பிங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா green with maroon, black with pink, ஓகேங்களாடா? பிளாக் வித் பிங்க்ல ரெண்டும், க்ரீன் வித் மரூனில் ஒரு பீஸும் இருக்குது. சிங்கிள் பீஸ் 180 மட்டுமே, ஓகேங்களா? ஃப்ராக் மாடல் நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கக்கூடிய காட்டன் நைட்டி தான். 270 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய சாஃப்ட் காட்டன், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பியோர் காட்டன், 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல உள்ள இருக்கக்கூடிய material. With zip, without zip ரெண்டுமே பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மினிமம் த்ரீலேருந்து free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஹோல்சேலாவோ பிஸ்னஸ்க்காக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மினிமம் 10 எடுத்தாலே ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் லெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட் மினிமம் 10 எடுக்கணும், ஓகேங்களா? ஹோல்சேலாக எடுக்கிறவங்க சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 220. சூப்பரான ஃப்ராக் மாடல் காட்டன் நைட்டி without ஜிப்பில் நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். செம்ம பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸ், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருங்க. 300 ஜிஎஸ்எம்ல வர்றச்சு போடுறதுக்கு செம்ம சாஃப்டாகவும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடான காம்பினேஷனில் திக்கான மெட்டீரியலாக இருக்கும். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலராக இருக்குது அப்படின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இதில் எல்லாத்துலேயுமே டபுள் டபுள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சூப்பர்வான மல்டி கலர் டிசைன்ஸ், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வித்தவுட் ஜிப்பில் பார்த்தீங்கன்னா ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி, செம்ம சாஃப்ட் காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல்லான பியோர் காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களாயா? கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ பக்காவாக பார்த்து பார்த்து இது நாள் வரை கொண்டாராத டிசைன்ஸாக ரிப்பீட் பண்ணாமல் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாயா? இது எல்லாமே ரஜ்வாடி மெட்டீரியலில் வரக்கூடிய ஃப்ராக் நைட்டி வித்தவுட் ஜிப்பு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வித் ஜிப்பில் வரக்கூடிய ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்க்குறீங்க அப்படின்னா 220. மினிமம் த்ரீயாக எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. First neck பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு violet with pink colour combination. Next பார்த்தீங்கன்னா it's like a dark Rani pink with sky blue colour combination. இது வந்து மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலர், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a black with orange colour combo. ரொம்ப அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான டிசைன் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் ஸ்லீவோட வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களாடா? இது ஃப்ராக் வித் நார்மல் ஃப்ராக் ஃபுல் ஹைட்டில் ஃப்ரில்லோட வரக்கூடியது, ஓகேங்களாடா? கீழே ஃப்ரில் வரும். சிங்கிள் பீஸ் வந்து சேம் 220 மட்டுமே, ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ ப்ரீமியமாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்தது தான். எல்லாமே நார்மல் ஸ்லீவ் ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களாயா? போட செம்ம அழகாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணுறச்சே ஒரு நல்ல மேக்ஸி வியர் பண்ண லுக்கில் தான் இருக்கும். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ். நம்ம இது நாள் வரை கொடுக்காத டிசைன்ஸ் எக்கச்சக்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாடா? எக்கச்சக்க கலர் காம்பினேஷன்ஸ் நம்ம இது நாள் வரை கொடுக்காத டிசைன்ஸ் தான், ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல்லான பியோர் காட்டனில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன். ஜிஎஸ்எம் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக 300 ஜிஎஸ்எம் இருக்கும். ஸோ டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பியோர் காட்டனில் செம்ம சாஃப்டாக இருக்கும். நல்லாவே உங்களுக்கு எல்லா கிளைமேட்டுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். வெயிலாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், ஹீட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவ்வளோ அழகான ஒரு எத்னிக் லுக் கொடுக்கும். ட்ரெடிஷ்னல் ஒரு டச்சோடு இருக்கும். அப்படியே ஒரு மேக்ஸி ஆர் குர்த்தி வியர் பண்ண மாதிரி ஒரு லுக்கில் நம்மளோட நைட்டிஸ் இருக்கும், ஓகேங்களா? அதோட கலர் காம்பினேஷன்ஸாக இருக்கட்டும், அதோட லுக்காக இருக்கட்டும், ஷைன் ஆஃப் the கிளாத்தாக இருக்கட்டும், எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு எக்ஸாக்டாக பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஈஸியாக பை பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? இன்னும் கலெக்ஷன் இருக்குது. இது மேலே போட்டோம்னா உங்களுக்கு காட்ட முடியாது, ஓகேங்களாயா? ஸோ இப்படி ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸு, திக்கான மெட்டீரியலு, எல்லாமே மல்டி கலரில் இருக்குது, ஓகேங்களாடா? உங்களுக்கு ஃபோட்டோஸ் செக் பண்ணணுன்னாலும் உங்களுக்கு குரூப் ஃபோட்டோ செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். செம்ம பியூட்டிஃபுல்லான கலரு. மேக்ஸிமம் வந்து நீங்கள் இதுலேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாங்குகிற கலரை எக்ஸாக்டாக நீங்கள் பை பண்ணிக்க முடியும், ஓகேங்களாயா? ஏன்னா நான் மொத்தமாக அனுப்பும்போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், எந்த கலர்ஸ், எந்த பீஸு, எந்த டிசைன் பார்த்தோம் அப்படின்றது. பட் வீடியோவில் பார்த்து எடுக்கிறச்சே அப்படியே சேம் பீஸாகவே நீங்கள் எக்ஸாக்டாக எடுத்துக்க முடியும். சாஃப்ட் காட்டனு, ஃப்ரண்ட்டில் பேக்கெட்டோடு வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களாயா? சூப்பரான லுக்கு, க்ரீன், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன், ரிப்பீட் ஆகாமல் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லாவே ஒரு கான்ட்ராஸ்டடான ஒரு அட்ரபிள் கலர்ஸில் தான் எல்லாமே இருக்குது, ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன்ஸு, நல்ல ஒரு திக்கான மெட்டீரியலாக இருக்குது, ஓகேங்களா? போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லாமே அவ்வளோ ஒரு சாஃப்ட் காட்டனில் உள்ள மெட்டீரியல்ஸ் தான், ஓகேங்களா? டபுள் டபுள் கலரு, உங்களுக்கு சாயம் போகாது, சுருங்காது. மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, நம்மளோட லுக்கு வந்து நைட்டியோட லுக் சேம் அப்படியே மெயின்டைன் ஆகும், ஓகேங்களாயா? அவ்வளோ பியூர் காட்டனில் பார்த்து பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா pink with violet, magenta pink with violet. It's like a செங்கல் பொடி கலர் வித் பிளாக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். பிளாக் வித் செங்கல் பொடி ஆரஞ்சு, பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா sky blue with maroon, orange with black. Okay, செம்மையாக இருக்குல்ல? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா green with yellow, yellow with green, ரொம்ப அழகாக இருக்கும் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. Black with red, red with black, Maroon with sky blue, sky blue with maroon. Frock nighty கேட்டவங்களுக்கு எக்கச்சக்க ஜாக்பாட் கலெக்ஷன் தான். மொத்தமாக ஃப்ராக் நைட்டி அள்ளிட்டு வந்திருக்கும். ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஈஸியாக நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன்ஸ், பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்டடான கலர்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம்ம அழகாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே யூனிக் பேட்டர்ன்ஸில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலராக இருக்குது அப்படின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அந்த 10 பீஸ் வந்து ஹோல்சேலில் எடுக்கலாம் அப்படின்னு வியாபாரிகளுக்கு சொல்கிறோம் இல்லையா, அவங்க வந்து இதில் தான் எடுக்கணுன்றது அவசியம் இல்லை. வீடியோலே பார்த்து எடுத்துடணுமா சிஸ்டர்னு நீங்கள் அவைலபிள் மொத்தமாக செக் பண்ணிவிட்டு கூட உங்களுக்கு வேணுங்கிற டிசைன்ஸை எக்ஸாக்டாக எடுத்துக்கலாம். இல்லை இதுக்கப்புறம் தான் எனக்கு வீடியோவே நான் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க தாராளமாக ஃப்ராக் மாடல் வச்சு மூவ் பண்ணுங்கள். சூப்பரான மூவிங் இருக்கும். ஏன்னா ஃப்ராக் மாடலுங்கிறது ரேர் பீஸு, ப்ளஸ் வந்து ரேட்டு கம்மியாக உங்களுக்கு 350 ரூபாய்க்கு குறைஞ்செல்லாம் நம்ம ஊருக்குள்ளே வாங்கிக்கிற முடியாது. ஸோ அந்த கலெக்ஷன் உங்களுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்காகவே பண்ணி கொடுத்துட்றோம். அதுவும் மினிமம் 10 எடுக்கிறீங்கன்னா 10 ரூபா லெஸ் பண்ணி வேறு கொடுக்குறோம். உங்களுக்கு தாராளமாக ரொம்ப கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் தான் இது கிடச்சிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத உங்களுக்கு கன்வீனியன்ட்டுக்கு தக்கன நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சிஸ்டர் ஃப்ராக் மட்டுமே எடுக்கணுமா, நார்மல் எப்படி வேணால் உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன எடுத்துக்கலாம். நம்மகிட்ட ஸ்டோன் நைட்டி இருக்குது, ஃப்ராக் நைட்டி இருக்குது, நார்மல் நைட்டிஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து ஜெய்ப்பூரி காட்டன் இருக்குது, ரஜ்வாடி காட்டன் இருக்குது, குஜிரி காட்டன் இருக்குது, ராஜாராணி காட்டன் இருக்குது, எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ்லாம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சூப்பரான நம்மளோட எம்ப்ராய்டரி காட்டன் நைட்டிஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ப்ளஸ் வந்து பர்பிளில் தான் இந்த தடவை எக்ஸாக்டாக நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்கள்கிட்ட ரிப்பீட் ஆகாத மாதிரி பார்த்து பை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் அவைலபிள் வந்திருக்கிறது எல்லாமே காட்டிடுறேன். அவைலபிள்னால் உங்களுக்கு நமக்கு இந்த தடவை வந்த கிளாத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் ரஜ்வாடியில். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பிஸ்னஸ் பண்ணணும், கோ சிஸ்டர்ஸ் இவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் நாங்கள் ஒரே கலரில் போடணுன்றவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய கலர்ஸ் வந்து சேம் டிசைன்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு நெக்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் டிசைனில் நம்ம எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். இந்த எம்ப்ராய்டரி வந்து உங்களுக்கு கிளாத்தில் பண்ணியிருக்க மாட்டோம், எக்ஸ்டர்னலாக பண்ணியிருக்கிறது. ஸோ இந்த எம்ப்ராய்டரியோட டிஸ்டர்பன்ஸ் வந்து உள்ளே உங்களுக்கு குத்துமா, நூல் விடியுமா அப்படின்லாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா இதில் உள்ள கிளாத்து கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? லைனிங் ஆட்டம் கிளாத் இருக்கிறச்சே உங்களுக்கு போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். செம்ம யூனிக்கான லுக்கு, மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் எல்லாமே ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்.
செம்ம சூப்பரான குவாலிட்டி. ஒவ்வொரு நெக்குக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான நெக் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களாடா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஈஸியாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரி வந்து தான், மிஷின் கட் எம்ப்ராய்டரி தான். நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சும் துவச்சிக்கலாம். எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. XXL embroidery நைட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.